நமஹ சித்தேப்யஹ, நமஹ சித்தேப்யஹ, நமஹ சித்தேப்யஹ. Jinakanchi sevadhala committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து மூன்றாம் கால சாமாயகமான இந்த மாலை சந்தியா கால சாமாயகத்திலே குவியம் மின்மேடை மூலம் இணைந்து ஆன்ம நலம் தூய்க்க வருகை தந்துள்ள அனைத்து பவ்யர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா. இந்த மாலை சந்தியாகால சாமாயிகத்தின் முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி. இதனை வழங்க விழுக்கத்தை பூர்வீகமாக கொண்டு திண்டிவனத்திலே வசித்து வரும் திருமதி சுகுணாபாய் சம்பத்குமார் அம்மம்மா அவர்களை அழைக்கின்றேன். வாருங்கள் அம்மா, தீப ஆரத்தியை தாருங்கள்.
நன்றி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீர்த்தன் அஜிதநாதருக்கு தீபாரதி. தீபஹாரதி ஜெய தீப ஆரதி, தீர்த்தன் அஜிதநாதருக்கு தீபாரதி. விஜயசேனை புதல்வருக்கு தீபாரதி, விண்ணவர் தம் தலைவருக்கு தீபாரதி. அஜிதர ஆகி வந்தவர்க்கு தீபாரதி, அகிலம் போற்ற நின்றவர்க்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீர்த்த அஜிதநாதருக்கு தீபாரதி. முதுநந்த ஞானியர்க்கு தீபாரதி, மூட மூன்று அறுத்தவர்க்கு தீபாரதி. பழுதில்லறம் பகர்ந்தவருக்கு தீபாரதி, பாவவினை தீர்த்தவர்க்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீர்த்த அஜிதநாதருக்கு தீபாரதி. சம்மேதகிரியில் நோற்றவர்க்கு தீபாரதி, சாது சங்க திலகருக்கு தீபாரதி. நம் வேதம் போக்கும் நாயகருக்கு தீபாரதி, நற்காட்சிநாதருக்கு தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீர்த்த நதிசநாதருக்கு தீபாரதி.
மித்தியாத்வம் போக்கினார்க்கு தீபஹாரதி. மேன்மை நலம் தருபவர்க்கு தீபஹாரதி. சித்தபதம் சென்றவர்க்கு தீபஹாரதி. ஸ்ரீ அஜிதநாதருக்கு தீபஹாரதி. தீபஹாரதி ஜெய தீபஹாரதி. தீர்த்தன் அஜிதநாதருக்கு தீபஹாரதி. நம்மை தம்போல் ஆக்குவார்க்கு தீபஹாரதி. நலியும் பிறவி நீக்குவார்க்கு தீபஹாரதி. அம்பத்தூரில் அமர்ந்தவர்க்கு தீபஹாரதி. அஷ்டவினைகள் வென்றவர்க்கு தீபஹாரதி. அம்பத்தூரில் அமர்ந்தவர்க்கு தீபஹாரதி. அஷ்டவினைகள் வென்றவர்க்கு தீபஹாரதி. தீபஹாரதி ஜெய தீபஹாரதி. தீப தீர்த்தநாதிதநாதருக்கு தீபஹாரதி. தீபஹாரதி ஜெய தீபஹாரதி. தீர்த்தநாதிதநாதருக்கு தீபஹாரதி. நன்றிங்கம்மா.
அருமையாக தீபாரதி வழங்கிய அம்மம்மா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஜெயந்தி விஜயகுமார் அம்மா கொஞ்சம் லேட்டா இணைஞ்சாங்க. நீங்க தீபாரதி பாடுறீங்களா ஜெயந்தி விஜயகுமார் அம்மா? நீங்களும் இன்னும் அடுத்த நிகழ்வுக்கு போலாமா? ஹலோ, கேட்கலையா?
கேக்குதுக்கா.
ஓகே, சரி. அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிகிரமணம். இதனை வழங்க மேல் சித்தாமூரை பூர்வீகமாக கொண்டு திண்டிவனத்திலே வசித்து வரும் சுமதி பாஸ்கரன் அம்மா அவர்களையும், இளமங்கலத்தை பூர்வீகமாக கொண்டு வந்தவாசியிலே வசித்து வரும் உஷாராணி உதயகுமார் அம்மா அவர்களையும் அழைக்கின்றேன். இதுல சுமதி பாஸ்கர் அம்மா இணையில உஷாராணி அம்மா இணைஞ்சிருக்காங்க. மாற்று பங்கேற்பாளரில் பாக்கியலட்சுமி பவனந்தி, மோட்டூரை பூர்வீகமாக கூட புதுச்சேரியில வசித்து வரும் பாக்கியலட்சுமி பவனந்தி சின்னம்மா அவர்களை அழைக்கின்றேன். உஷாராணி அம்மா மற்றும் பாக்கியலட்சுமி பவனந்தி சின்னம்மா இருவரும் லகு பிரதிக்கிரமம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றிமா அழைத்ததற்கு. கேக்குதாமா?
கேக்குதுங்கம்மா.
தர்ஷினி பாப்பா இருக்காங்களா? பக்தாம்பரா சுஜந்தனா?
இல்ல இல்லம்மா, அவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் விளையாட போயிட்டாங்க. நீங்களே வாசிச்சிடுங்கம்மா.
சரிப்பா, சரிம்மா. நானே வாசிக்கவா?
தர்ஷினி நீங்க பாடுங்க.
நமோ அரவிந்தாய.
நமோ சித்தானம் நமோ ஆயுர்யானம் நமோ வச்சாயானம் நமோ லோய சப்பசாகூனம். தஸ்னசுதி. தர்சனம் தேவ தேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்க சோபானம் தர்சனம் மோட்ச சாதனம். வந்தனம் தேவ தேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம். சாஸ்தாங்கம் தேவ தேவஸ்ய சாஸ்தாங்கம் பாபநாசனம் சாஸ்தாங் சொர்க்க சோபானம் சாஸ்தாங் மோட்ச சாதனம். பிரதட்சணம் தேவ தேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்க சோபானம் பிரதட்சண மோட்ச சாதனம். நிர்மலம் தேவ தேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மல சொர்க்க சோபானம் நிர்மல மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவ தேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சன மோட்ச சாதனம். மங்களம் பகவான் அதிகன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரக. பூஜ்ய ஸ்ரீ 105 உபசம் மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு சிலக பிரதிக்கணம். நமக சித்தேபியக நமக சித்தேபியக நமக சித்தேபியகம். சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமார்த்த பிரகாச நித்தம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமான்மாவை வணங்குகிறோம். எட்டு கர்மத்தை வென்று பரமார்த்த இயல்பை அடைந்த பரமார்த்த தத்துவத்தை வெளிப்படுத்த சித்த பகவானை வணங்குகிறோம். ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யார்த்தம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசவத்தின் மூலம் இதில் அடங்கிய சம்பிரமம், சமாரம்பம், ஆரம்பம், மன்னவச்சன காய மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரியம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள், மனவச்சன காயம், 3 சல்யங்கள், மாயை மித்த நிதானம், 3 காரவங்கள், தற்பெருமை ரச வித்தி சாதா, 3 மூடங்கள், தேவமுடம், உலகம் பாஷணி மூலம், 4 வகை ஆர்த்த தியானம், இஷ்டவியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை விதான பந்தம், 4 ரௌத்த தியானம், விஷானந்தம், விஷானந்தம், ஸ்ரேயானந்தம், சம்ரஷானந்தம், 4 விகதைகள், ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை இவைகள் நாங்கள் அனாதி காலமாக நித்தியார்த்த அஞ்ஞான மற்றும் மோக வச அதன் விவரங்களை மாற்றினோம், மாற்றிக் கொண்டிருப்போம். மற்றும் எதுவரை நல்லது வரவில்லை அதுவரை மாற்றிக் கொண்டிருப்போம். இந்த நிலை எங்களுக்கு இப்போ ஜினவாணி மற்றும் குரு தொடர்பு கருத்து கிடைத்துள்ளது. அதன் மூலம் வேலைக்குரிய ஆஸ்தை ஏற்பட்ட எல்லா பாபங்களுக்கும் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பிரபு, நாங்கள் நித்தியர்த்த வசத்தினால் அஞ்சான நிலையில் மறதியினுள் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடைய 7 லட்சம், நீருடைய 7 லட்சம், நெருப்புடைய 7 லட்சம், வாயு 7 லட்சம், தாவர 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரகதி 4 லட்சம், விலங்கதி 4 லட்சம், தேவதி 4 லட்சம், மனிதை 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199 லட்ச கோடி குலத்தில் சூட்சுமம், பாதரம், பர்யாப்தம், நிர்வர்த்தியா பர்யாப்தம், லப்தியா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியாலும் மற்றும் இவற்றின் மேலாக செய்தாலும் வந்த பாபம் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவான், எங்களின் விரதத்தில், உபவாசத்தில் அதிக்கிரமம், வெதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களுக்கும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரேச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வேஷம் கடைபிடித்தால், 7 பயம், 8 மதங்களிலும் 8 மூலவனில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வாசித்தால், 12 5 5 தரிசனம் மொத்தம் 60 தரிசனங்களும் மற்ற நீர் வடிக்கும் போது ஜீவானி உயிரிடத்தில் விடாத போது ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களுக்கும் பச்சாதாபம் செய்வோம். தொடருங்க தொடருங்க.
ஏ பகவான், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். பகவான், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது, நடக்கும் போது, துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தியிருந்தால், பயமுறுத்தியிருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். பிரபு, நாங்கள் நிர்மாலிய பொருட்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோவிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஏ பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மசாயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதல் ஆகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். பிறவின் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனை ஆகும். இது லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உவஜாயானம், நமோ துயே சம்சாகூனம். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் வாசிக்க வாய்ப்பளித்த நெறியாளர் மற்றும் குருவினர் உடன் வாசித்த சகோதரி அழைத்த
நன்றி, நெறியாளர்களுக்கு நன்றி. கூட வச சகோதரிக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி.
அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். யார் வாசிக்கணும்பா?
பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்க மோட்டூரை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியில வசித்து வரும் திருமிகு பவனந்தி பூர்ணச்சந்திரன் சித்தப்பா மற்றும் நல்லவன் பாளையத்தை பூர்வீகமாக கொண்டு அங்கேயே வாசம் செய்யும் ஜெயந்தி விஜயகுமார் அம்மா இருவரையும் அழைக்கின்றேன். வாழுங்கள், பக்தி செய்து வழங்குதலை தாருங்கள்.
ஒரு பக்கம் படிங்க.
சித்தப்பா.
ரைட் ரைட்.
ஜெயந்தி விஜயகுமார் அம்மா.
இல்ல, அவங்க ஃபர்ஸ்ட் பக்கம் படிக்கிறீங்களா ரெண்டாவது பக்கம் படிக்கிறீங்களா தான் வெயிட் பண்ணேன். நீங்களா?
அவங்க மைக்கே. ஜெயந்தி விஜயகுமார் அம்மா, உங்களுக்கு கேட்கல சரியா, என்ன சொல்றீங்க?
சொல்லுமா, எது பக்தி குட்டி படிக்கிறமா? சாரிம்மா.
ஆமாங்கம்மா.
ஹலோ.
நீங்களும் சித்தப்பாவும் படிக்கணும். நீங்க ஆரம்பிக்கிறீங்களா?
ஆரம்பிக்கிறேங்க. ஆகுறேங்கம்மா. இந்த சமயத்தை இந்த ஆரம்பிக்கிறேன். படிக்கிறேன். பக்தி செய்து வணங்குதல். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சர்வசாகூனம். ஜினாலயம் திரலோகேஷு அதோம மத்தியம மூர்த்தவையோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணம் ச திரிகாலயே கோமல கரளி பரிகம் பாவார்த்தம் ஹேமநீலம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பாப விநாசனம் சதுரும் சதி தே தேசாம் சதுர்கதி நிவர்த்தையே விஷபாதி மகாவீர பரியந்தாம் பிரணமாம்யகம். சர்வாத சித்திக்கு மேல் 12 யோஜனை உயரமும் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிருதுவின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோசனை பரப்பளவில் உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்ம கண்டங்களில் உண்டான ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தவங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மட்சயம் செய்து வீடு பேர் அடைந்து உயர்ந்தான சித்தர் 525 உயரமும் தாழ்ந்த அவகான சித்தர் 7 முழம் உயரமும் நடுதர அவகான சித்தர் நானா விதங்களாக இருக்கும் சித்த பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜனமகித 720 தீர்த்தங்கர்களுக்கும் பஞ்சமேரு சதுர்கோண விதேக சேத்திர ஸ்தித வீத்தியமான சமோசரணநாதி பூஷ்ண நவ கேவல கேவலான சம்பந்த நேத சீமந்திரன் முதல் அஜித்த வீரியர் வரை 20 தீர்த்தங்கள். முதல்ல இருந்தே கேக்கலையா? சாரிம்மா, முதல்ல இருந்தே கேக்கலையாம்மா? கலை கலை
வேற யாருக்காவது கேக்குதா?
கேக்குது கேக்குதுப்பா.
கேக்குதுமா?
கேக்குது.
அதுதான் சரி சரிம்மா, படிக்கட்டுமா? படிக்கிறேன்.
கேக்குது.
720 தீர்த்தங்கருக்கும் பஞ்சமேரு சதுர்கோண விதேக கஷேத்திர ஸ்தித வீத்தியமான சமவ சரணாதி விபூதி கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித்த வீரியர் வரை 20 தீர்த்தங்கர்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சது திசாவர அக்கிருத்திம ஜனாலய ஜனபிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. படிக்கிறீங்களா அண்ணா?
படிக்கிறோம். பரத
படிங்க.
பவ்ய தசலட்சண தசதர்மபியோ சோடச பாவன காரணபியோ ஜனகுண சம்பத முக்தி பதகரண சுரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராசர் யோப்பியோ பஞ்சாஸ்திகாய ஷட் திரவிய நவபதார்த்த அத்தியாசதரண தியாகானுஷ்டிய பிரசோத்யோதனாய சர்வதோஷ பிரியாச்சித்யபியோ ஞானாவரணதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகிருதி கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி பூஜேந்திரகிரி சத்ரஞ்சாகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரக்கூட சித்த சமூகங்களுக்கு 8,56,97,481 அக்கிரித்தம ஜனாலங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய 500 பேர் பிரணமாகி கிழக்கு முகம் நோக்கி பர்யாங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கிரித்தம ஜனாய பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கை உடைய சித்த பரமேஸ்வர்களுக்கும் திருகண சுத்தியாக மூவேளைகளும் மூவல வந்து அனந்தாந்த நந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலகணமும் 36 உத்தரகணமும் 18,000 சீலசாரமும் 84 லட்சம் குணவிரதமும் 100 கோடி மகாவிரதம் கொண்ட சப்தரித்தி சம்மணங்களுமான கணதராதி பரமதேவருக்கு 42 பரமகாங்களை தரித்த திரியோதசக்கரை நிறைந்த மகாமுனிகளுக்கும் 8,99,99,997 சர்வ சமயத்திற்கும் நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவல வந்து அனந்தானந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பக்தி கோடிகள் வாசிக்க வாய்ப்பு வழங்கிய ஜி அவர்களுக்கும் என்னோட அந்த சகோதரருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிங்க. பக்தி கோடி வாய்ப்பு கொடுத்தது நன்றிங்க ஜி அவர்களுக்கும் மனந்த அனந்த நன்றிகள்.
பக்தி செய்து வணங்குதலை வழங்கிய சித்தப்பா மற்றும் ஜெயந்தி விஜயகுமார் அம்மா இருவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்த நிகழ்வு என்ன செய்யலாம்?
தத்துவார்த்த சூத்திரம் என்ன 10வது அத்தியாயம் படிக்கணும்.
இன்னைக்கும் ஜி வந்து தத்துவார்த்த சூத்திரம் 6 to 10 அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. நம்ம நேற்று 10 வரைக்கும் முடிச்சிட்டோம். அதால மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாமா?
முதல்ல இருந்து கூட ஆரம்பிக்கலாம்.
முதல் 2 அத்தியாயத்தை இன்னைக்கு படிக்கலாமா?
படிக்கலாம்.
தடுமாறாதே அதை பிராக்டிஸ் பண்ணலாம்னு என்னுடைய கருத்து. அப்புறம் உங்க கருத்து வந்து அது
என்னங்க சித்தப்பா?
6 to 10 தான் நிறைய பேர் நம்ம தவறு பண்றோம்.
அப்ப பிராக்டிஸ் பண்ண லைவ் வேண்டாம். லைவ் இது உலக நன்மை வேண்டல் இது பண்ணி முடிச்சுட்டு நம்ம லைவ் இல்லாம பிராக்டிஸ் பண்ணலாமா?
ஓகே.
ஓகே. ஜெயஸ்ரீ விமலம்மா உலக நன்மை வேண்டல் சொல்றீங்களா?
சொல்றேம்மா. அனைவருக்கும் சம்யதர்சனம். ஜெய் ஜினேந்திரா. கேக்குதா?
கேக்குதுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
அதான் காலையில கேக்கல கேக்கலன்னீங்களா?
ஆமா, காலையில ஒண்ணுமே கேக்கல, மைக் ஆன் ஆயிடுச்சு, கேக்கல. ஆனா இப்ப கேக்குதுமா. உலக நன்மை வேண்டல் சொல்லுங்கம்மா.
சரிம்மா. திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கிருது அரசன் நாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த மெய்நூல் புகழுடன் பொலிக மிக்கேல். நன்றிம்மா. அனைவருக்கும் சமிதசம். ஜெய் ஜினேந்திரா.
நன்றிங்கம்மா. Jinakanchi sevadhala committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து இந்த மூன்றாம் கால சாமாயிகத்தின் மாலை சாமாயிகத்திலே குவிய மின்மேடை மூலம் இணைந்து தீப ஆரத்தி, லகு ஸ்ராவக பிரதிகமனம், பக்தி செய்து வணங்குதல் மற்றும் உலக நன்மை வேண்டலை வழங்கிய கேட்டமைந்த அனைத்து அரபவியர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியானத்திலோ அல்லது நண்பகல் சாமாயிகத்திலோ அல்லது மாலை சாமாயிகத்திலோ சந்திப்போம். அதுவரை ஆண்மனை ஆண்மனால் தியானிப்போம். அனைவருக்கும் நன்றி. நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா.